டிஜிட்டல் கைது என மிரட்டி தனியார் நிறுவன ஊழியரின் வங்கி கணக்கில் எட்டு லட்சத்தை அபேஸ் செய்த மும்பை ஆசாமியை திண்டுக்கல் சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதன்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி பழனியைச் சேர்ந்தவர் அரவிந்த், வயது இருபத்தி இரண்டு. இவர் பெங்களூருவில் உள்ள தனியார் நிறுவனத்தில் ஊழியராக வேலை பார்க்கிறார். இவருக்கு செல்போனில் பேசிய நபர் தான் மும்பை போலீஸ் அதிகாரி என்றும் போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாக உங்களிடம் விசாரிக்க வேண்டும், உடனடியாக தனி அறைக்கு சென்று ஸ்கைப் என்ற செயலி மூலம் வீடியோ காலில் வரும்படி கூறுகிறார். மும்பையிலிருந்து போதைப் பொருட்களை கடத்திச் சென்று விற்பனை செய்ததற்கான வங்கி பண பரிவர்த்தனை விவரங்கள், போதைப் பொருட்களை யாரிடம் வாங்கினீர்கள் என்ற விவரம் எங்களிடம் உள்ளது. மேலும் போதைப் பொருள் விற்ற வங்கி கணக்கு ரூபாய் எட்டு லட்சத்து பத்தாயிரம் அனுப்பியவரின் விவரமும் உள்ளது என்றனர். மேலும் அது தொடர்பாக ஆவணங்கள் என்று கூறி சிலவற்றை அரவிந்தின் வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி உங்களை டிஜிட்டல் கைது செய்துள்ளோம், எனவே இந்த வீடியோ காலை இருபத்தி நான்கு மணி நேரமும் இணைப்பில் இருக்க வேண்டும், அறையை விட்டு எங்கும் செல்லக்கூடாது, குடும்பத்தினர் உறவினர்கள் என யாரிடமும் இது பற்றி கூறக்கூடாது, அப்போதுதான் இந்த பிரச்சனையில் இருந்து உங்களை காப்பாற்ற முடியும் என்று கூறி அரவிந்தின் ஆதார் வங்கி கணக்கு விவரங்களை பெற்று இரவில் விசாரணை முடிந்துவிட்டதாக கூறி வீடியோ அழைப்பை துண்டித்துள்ளனர். இதையடுத்து அவருடைய வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் எட்டு லட்சத்தி பத்தாயிரம் வேறு ஒரு வங்கி கணக்குக்கு மாற்றப்பட்டு விட்டதாக அந்த குறுந்தகவலில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் இணையதளம் மூலம் திண்டுக்கல் சைபர் கிரைம் போலீசில் இது குறித்து அரவிந்த் புகார் கொடுத்தார். அதன் பேரில் கூடுதல் போலீஸ் சூப்பிரண்டு தெய்வம் மேற்பார்வையில் ஆய்வாளர் விக்டோரியா லூர்து மேரி மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அப்போது அரவிந்தின் வங்கி கணக்கில் இருந்து ரூபாய் எட்டு லட்சத்தி பத்தாயிரம் பணத்தை மும்பையைச் சேர்ந்த தனியார் நிறுவனத்தின் உரிமையாளரான தௌசிக், வயது முப்பத்தி எட்டு என்பவரின் வங்கி கணக்குக்கு சென்றிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து மும்பை போலீசாரின் உதவியுடன் அவரை கைது செய்து விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.